Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி மீன் வறுவல் எப்படின்னு பார்க்கலாங்க. நமக்கு அதுக்கு தேவையான அளவுக்கு அருமையான மீன் எடுத்து வந்து வச்சுட்டுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான மசாலாக்கள், சோள மாவுன்னு சொல்லக்கூடிய கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துன்னு இருக்கேன். தேவைக்கு தகுந்த மாதிரி மீனோட அளவு என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ 1 கிலோ மீன் நம்ம எடுத்துன்னு இருக்கோம் அப்படின்னாக்கா 200 கிராம் கார்ன்ஃப்ளவர் கண்டிப்பாக தேவை. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூனு, கூடவே கொஞ்சம் கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் இருக்கட்டும். அதுக்கப்புறமா மீன் வறுவல் மசாலா அது வந்து நமக்கு கொஞ்சம் கூடுதலாகவே ஒரு 2 அல்லது 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். உரப்புக்கு தேவையான மிளகாத்தூள் முதலே நம்ம போட்டோம். இப்போ கொஞ்சமாக வந்து கஸ்தூரி மெத்தி கொஞ்சம், அது வந்து கொஞ்சம் நல்ல ஒரு டேஸ்ட்டையும் ஒரு நல்ல மணமையும் கொடுக்கும். அந்த மீனோட வாசம் வந்து ஒரு கவிச்சி வாசம்னு சொல்லுவோம் இல்லையா, அது வராமல் இருக்கணும்னா இந்த கஸ்தூரி மெத்தி பயன்படுத்தினா போதுமானது. கூடுதலாக அரிசி மாவு ஒரு 4 ஸ்பூன் எடுத்துன்னு இருக்கேன். இது தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட், அவ்வளவு தான். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றின்னு இருக்கேன். எண்ணெய் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மாவுகள் வந்து ரொம்ப கெட்டித்தன்மையை கொடுக்காது, கொஞ்சம் பொற பொறன்னு இருக்கிறதுக்காக எண்ணெயை ஊற்றின்னு இருக்கேன். கூடுதலாக வந்து கொஞ்சம் எலுமிச்சை சாறு ஊற்றிட்டு இதை நல்லா பிசைஞ்சிருவோம். நல்லா வந்து ஒரு மாவு பதத்துக்கு கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி கொஞ்சம் மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போ நமக்கு வந்து இது வந்து அருமையான ஒரு டேஸ்ட் வந்து அந்த லெமன் பிழிஞ்சு எடுத்துகிட்டு இருக்கோம். அதே போல் மீனோட அந்த கையில் அந்த வாசம் கிடைக்காம இருக்கிறதுக்கு கஸ்தூரி மெத்தி பயன்படுத்தின்னு இருக்கோம். இப்போ தேவைக்கு தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சியாச்சு. கூடவே இஞ்சி பூண்டு விழுதையும் போட்டு நல்லா பிசைஞ்சிருவோம். நல்லா இப்போ நம்ம இது பிசைஞ்சதை வந்து பார்த்திங்கனாக்கா அவ்வளோ சூப்பராக பிசையும் போதே நமக்கு அந்த வாசம் தெரிஞ்சிடும். இது வந்து நம்ம எண்ணெயில் தான் நம்ம போட்டு எடுக்க போகிறோம், தவாவில் போட்டு எடுக்கலை. எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கான மசாலா தான் இப்போ நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், இப்போ அப்படியே வந்து மீன் மேலே தடவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மீன் மேலே தடவி அப்படியே ஒவ்வொரு மீனையாக எடுத்து மசாலா தடவி தடவி எடுத்து வச்சுருவோம். இப்படி நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 1/4 மணி நேரம் வந்து மீனில் மசாலா தடவி அப்படியே எடுத்து வச்சிடலாங்க. மசாலா தடவி வைக்கப்பட்ட மீன் வந்து ஒரு அரை மணி நேரம் அது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்படி தடவி எடுத்து வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணலாம். அரை மணி நேரம் விட்டுட்டு எண்ணெயை வந்து மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. அதிகமான சூடு இருந்தாக்கா மேலே வந்து அந்த மசாலாக்கள் கருகும், ஆனால் உள்ளே வந்து மீன் வேகாமல் போயிடும். அதனால் எண்ணெய் வந்து ஒரு மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. அதே போல் நம்ம ஃப்ரை பண்ணும்போது எண்ணெயை வந்து மறுபடியும் எல்லாத்துக்குமே பயன்படுத்த முடியாது. அதனால் தேவைக்கு மட்டுமே கொஞ்சமாக பயன்படுத்திட்டு ரெண்டு ரெண்டாக போட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா எண்ணெய் வந்து வீண் பண்ண வேண்டாம். மற்ற நாட்களில் நம்ம பயன்படுத்தும் போது இது மாதிரி நம்ம இந்த மாதிரி மசாலா, அதாவது வறுவல் செய்த மீன் எண்ணெயை வந்து நம்ம பயன்படுத்த முடியாது. அதனால் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் பண்ணிக்கிடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டையும் நல்லா எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் வச்சுட்டுருக்கேன். ரெண்டையும் போட்டாச்சு. அருமையாக வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான வந்து வறுவல் அவ்வளவு டேஸ்ட்டாகவும் இருக்குது. நல்ல மொறுமொறுன்னு, அதாவது நம்ம எந்த அளவுக்கு எண்ணெயில் வேக விடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு மீன் வந்து டைட் ஆகிட்டு சூப்பரான ஒரு சுவையில் நமக்கு கிடைக்கிது. இப்போ அந்த எடுத்து வச்சுருக்கிற நெத்திலி அந்த மீனையும் நம்ம இப்போது போட்டு எடுத்துடலாங்க. இது பார்த்திங்கனாக்கா முள் வந்து மிக குறைவு. அந்த தண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, முள்ளோட தண்டு அது மட்டும்தான் இருக்கும். சைடில் இருக்கிற முட்கள் எல்லாம் எதுவுமே இருக்காது. அதே போல் ரொம்ப ஸ்மூத்தாகவும் சூப்பரான ஒரு டேஸ்ட்லேயும் இது அப்படியே இருக்குங்க. இதையும் அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்து பொரித்து எடுத்து வச்சிடலாங்க. அதிகமான சூடு எண்ணெய் வேண்டாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதையும் எடுத்து அதே மாதிரி வச்சுருவோம். சூப்பராக, அதாவது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மசாலாவும் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் கொடுத்துருக்குறோம். இந்த வறுவல் பார்த்திங்கனாக்கா அப்படியே எடுத்து வச்சதுமே சாப்பிட்லான்ற ஒரு எண்ணத்தை தூண்டக்கூடிய அளவுக்கு டேஸ்ட்டும், நம்ம செய்யும் போதே வரக்கூடிய அந்த வாசம் மனம் அப்படி இருக்கும். பக்கத்து வீட்டுக்கு கண்டிப்பாக அந்த வாசம் தெரியும், அங்கே வந்து செய்கிறாங்க மீன் வறுவல் செய்கிறாங்கன்ற அளவுக்கு அந்த அளவுக்கு மசாலா போட்டு நம்ம செஞ்சுருக்கோம். அருமையான ஒரு மீன் வறுவல் சூப்பரான சுவையில் செய்திருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் கொடுங்க. அருமையான சின்னக்கா சமையலில் மீன் வறுவல். நன்றி.